அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே 15 முதல் 20 தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே 15, 17 தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். sani பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். sani peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த sani peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். sani peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் sani இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு 20 நாள், அதாவது ஏப்ரல் 14லேருந்து மே 6, 7 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் 14லேருந்து மே 14 அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே 7 தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா 2 நாள் கழித்து ரிஷபம், அடுத்த 2 நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு 2 2.5 நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் 2 2 நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த 2.5 நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த 2.5 நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் 14 நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த 12 மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் சித்திரை மாத பலன்கள் கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி தான் suriyan. ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெறலை. suriyan எங்கே இருந்தாலும் ஒரு சுமாரான பலன் தான் சூரியனால் கொடுக்க முடியுன்ற மாதிரி விரயத்துக்கு அதிபதி suriyan. அவர் கடந்த ஒரு மாதம் மீனத்தில் இருக்கும்போது விரையாதிபதி 7ஆம் இடத்துல, அப்போ வந்து கணவன் மனைவி அவங்களுடைய செப்பரேஷன், அதாவது பிரிந்து வாழும் சூழ்நிலைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். கணவனாலேயே வந்து விரயங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ இதிலிருந்து suriyan மீண்டு 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது கன்னிக்கு அஷ்டமஸ்தானத்தில் suriyan. கன்னிக்கு விரையாதிபதி 12ஆம் அதிபதி அஷ்டமத்துக்கு போகும்போது ஒரு விபரீத ராஜயோகம் நடந்தாலும் பொதுவாக suriyan வந்து அஷ்டமத்தில் மறையிறது வந்து அவ்வளோ சிறப்பல்ல. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட, அதாவது அதுவும் உச்சம் பெற்ற suriyan, சித்திரை மாதம் வெயில், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் பிரச்சனைகள், ஹீட்டு, வயிற்று வலியாக இருக்கலாம், இல்லை உடலில் வந்து சில சூடு கட்டி வர்றது, அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஒரு மாதம் சித்திரை மாதம் சூரியனால் ஏற்படுற விஷயங்களில் இது ஒன்று. மருத்துவ செலவுகள் இது ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மற்ற கிரகங்கள் பற்றி நம்ம டீட்டெயில் போகல, ஏன்னா எதுவும் வந்து பெரிய மாறுதலை கொண்டு வர போகிறதில்ல. முக்கியமாக சித்திரை மாத பலன் சூரியனை வச்சு நம்ம வந்து இதை கணிச்சு சொல்கிறோம். இப்போ guru அங்கேயே தான் இருக்கார், ரிஷபத்திலே தான் இருக்கார். போன மாதமாக அங்கேயே தான் இருந்தார், கடந்த ஒரு வருடமாக அங்கே தான் இருக்கார். guru பலன் கன்னி ராசிக்கு இருக்குது, guru பார்வை இருக்குது, 5ஆம் பார்வை இருக்குது, அதெல்லாம் கண்டினியூ ஆக போகுது. chevvai கடகத்திலே இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். 3 8க்கு உடைய chevvai லாபத்தில் இருந்தாலும் நீசம் பெற்ற chevvai ஒரு சுமாரான பலன் தான். ketu கன்னிலே இருக்கிறதுனால கண்டினியூ ஆகிறதுனால இந்த மாதமும், ஏன்னா சித்திரை மாதம் முடிஞ்சவுடனே ketu இங்கேருந்து போயிடுறாரு, சிம்மத்துக்கு போயிடுறாரு. rahu உங்களுக்கு கும்பத்தில் வர்றாரு. கன்னிக்கு rahu ராஜயோகத்தை கொடுக்குற காலம் அது. ஆனால் அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஸோ அந்த இன்னும் ஒரு மாதம் நீங்கள் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நல்ல ஸ்தானத்தில் இருந்த sani peyarchiயாகி உங்களுக்கு கண்ட சனியாக மாறிட்டார். sani ஏற்கனவே ஒரு பக்கம் உங்களுக்கு அது அவருடைய வேலைகளை ஆரம்பிக்கிறார். உங்களுக்கான உழைப்பு, உங்களுக்கான நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள், அவங்க மூலம் வரப்போகிற அனுபவங்கள், இதெல்லாம் வந்து அவர் வேலையை ஆரம்பிக்கும் போது அஷ்டமத்தில் suriyan இப்போ போகும்போது தேவையில்லாத பிரச்சனைகளும் வர வாய்ப்பு உண்டு. அஷ்டமம்ன்றது என்ன? 8ஆம் வீடு. 8ன்றது என்ன? வீண் வம்பு வழக்கு, க்ரானிக் இல்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது ரொம்ப நாளாக சரி பண்ண முடியாமல் இருக்கிற உடல் உபாதைகள், பிரச்சனைகள், அதெல்லாமும் குறிக்கிற இடம் வந்து 8. அங்கே suriyan போய் உச்சம் அடையும் போது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, ஹீட்டு சம்மந்தப்பட்ட நோய் நொடி, இது வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிகாரிகள், அதிகாரம் செலுத்துபவர்களை எதிர்த்துக்காம சண்டை சச்சரவில் இல்லாமல் இந்த மாதம் தாண்டி போகிறது புத்திசாலித்தனம். கன்னிராசி நேயர்கள், budhan ராசி, budhan உச்சம் பெற ராசி, நீங்கள் நல்லா சிந்திக்கக்கூடியவர்கள். 8ல் suriyan இருக்கிற இந்த காலகட்டம் எந்த சண்டை சச்சரவுக்கும் உகந்தது அல்ல. சித்திரை மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு வீண் வம்பு ஸ்தானத்தில், முக்கியமாக மேஷ வீடுன்ற போது அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து உச்சத்தில் இருக்குது. அப்போது அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டர். மற்றபடி 7ஆம் வீட்டில் rahu, sani, budhan, sukranன்ற இந்த ஒரு 4 கிரகங்கள் கூடி நிற்கும் போது புது மனிதர்களை சந்திக்கிறது. 7ன்றது என்னது? நம்ம ராசிக்கு 7ஆம் இடம்ன்றது வந்து மற்றவர்கள் இல்லையா? புது மனிதர்களை சந்திக்கிறது, புது அனுபவங்கள், புது மனிதர்களை சந்திக்கிறதுனால ஏற்படுற அனுபவங்கள், புது நண்பர்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுக்கலாம். sani கண்ட சனியாக இருக்கிறதுனால அதில் சில சோதனைகள், உழைப்பை நிறைய எதிர்பார்ப்பார், இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து மாத பலன் சொல்லிட முடியாது. அங்கே sani, rahu, sukran, budhan இருக்கனால இருக்கிற பலன். இந்த மாதம் முக்கியமாக suriyan இந்த ஒரு மாத காலம் அஷ்டமத்தில் இருக்கும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் வீண் வம்பு சண்டை, உடல் உஷ்ணம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேர்ஃபுல்லாக முடிவு எடுத்துக்கணும். உடம்பை ஹெல்த்தை பார்த்துக்கணும். மற்றபடி அடுத்த மாதம் சித்திரை மாதம் தாண்டதுக்கப்புறமா guru peyarchi நடந்து suriyan peyarchi நடக்கும்போது இந்த நிலை கொஞ்சம் மாறும். வாழ்த்துக்கள்.